No. क्यों खराब किए? सॉरी किए आप? से सॉरी मामा। सॉरी बोलो।
இந்த குழந்தை தன்னுடைய அம்மாவுடைய லிப்டிக்கை எடுத்து உதட்டிலும் கொஞ்சம் முகத்திலும் பூசிக்கின்னு வருது. அம்மா குழந்தைய நீ என்கிட்ட பேச வேணாம்னு சொல்றாங்க. குழந்தை சிரிச்சு சமாளிக்கலாம்னு பாக்குது.
Don't talk to me. No.
ஆனா அம்மா மசிகிற மாதிரி தெரியல. அழுதுகினே செய்வதறியாம நிக்குது. சாரி சொல்ல சொல்லி சொல்றாங்க. தன்னுடைய கண்ணுல இருந்து பல பலன்னு தண்ணீர் கொட்ட குழந்தை அழுவுது. பார்க்கிற நம்முடைய கண்கள்லயும் கண்ணீர் கலங்குது. மீண்டும் மீண்டும் செய்த தப்புக்கு சாரி சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு சாரி சொல்லணும்னு தெரியல.
सॉरी किया आपने? सॉरी किया आपने मुझे?
ஒரு வழியா அழுதுகிட்டு சாரிமா அப்படின்னு சொல்லுது.
से सॉरी। से सॉरी मामा।
இதுக்கப்புறம் மீண்டும் இதே மாதிரி செய்யக்கூடாதுன்னு காதுகளை புடிச்சிக்கின்னு சாரி சொல்ல சொல்றாங்க. அதே மாதிரி அந்த குழந்தையும் சொல்லுது.
कान पकड़ो अपने, ऐसे ईयर पकड़ो अपने, सॉरी बोलो।
நீங்க செய்யறத பார்த்து தான் குழந்தைங்களும் கத்துக்கும், அவங்களும் செய்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயத்த செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இந்த அளவுக்கு திட்டி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு புரியும் மொழியில இலகுவாகவும் சொல்லலாம்.